ஹாய், நான் தான் உங்கள் தியா. அஹ் ரொம்ப நாளாகவே நான் கதைக்கணும்னு கொண்டு நினச்ச விஷயம் பாடி ஷேமிங். உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியலை. என்னென்னு சொன்னால், ஒல்லியாக இருந்தாலும் கேட்குறீங்க ஏன் ஒல்லியாக இருக்கிறீங்கன்னு, குண்டாக இருந்தாலும் கேட்குறீங்க ஏன் குண்டாக இருக்கிறீங்க. இப்போ கொஞ்ச நாளாக என்ன கேட்குறது, கேக் ஷாப் வச்சுக்கிறபடியாக கேக் சாப்பிட்டு குண்டா வந்துட்டியான்னு. அஹ் எனக்கு ஒரே ஒரு டவுட் என்னென்னு சொன்னால், நான் ஷாப் வச்சுக்கிறது பிஸ்னஸுக்காக, நான் சாப்பிட்றதுக்குன்னு சொன்னால் நான் வீட்டையே எடுத்து நானே சாப்பிட்ருவேன். நானே கஷ்டப்பட்டு ஒரு ஷாப் ரெண்டுக்கு எடுத்து என்ன டைம் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணி நானே ஒரு கேக் அடித்து கேக்கை சாப்பிட்டு கொண்டு இருக்கணும். கேக் சாப்பிட்றதால குண்டாவா இருக்கேன்னு சொல்லி எனக்கு ஒல்லியாக இருக்க விருப்பம் தான், இல்லையேன்னு சொல்லி இல்லை. நான் ஜிம் போக ட்ரை பண்ணியிருக்கிறேன். ஒன்று எனக்கு சோம்பேறித்தனம், அதனால் எனக்கு ஃபுல் டைம் நான் ஜிம் ஒழுங்காக போக மாட்டேன். ரெண்டாவது என்னோடய வேலை, நான் நைட் ஃபுல்லாக ஆரி ஒர்க் செய்கிறேன். நான் எனக்கு ஒரு த்ரீ ஃபோர் வரைக்கும் நான் இருந்து செய்வேன். எனக்கு ஒரு ஆர்டர் கொடுக்கணும்னு சொன்னால் நான் மெனக்கெட்டு செய்வேன்னு சொன்னால் எனக்கு ஏர்ன் பண்ணணும், எனக்கு அந்த தேவை ஒன்று இருக்குது. ரெண்டாவது பகல் முழுக்க கேக் ஷாப்பை மெயின்டைன் பண்ணணும், கேக் ஆர்டர்ஸுக்கு செய்யணும், கிளாஸஸ் எடுக்கணும்னு சொல்லி வரைக்கும் எனக்கு அந்த டைம் இங்கேயும் நைட்டும் இதுவும் சொல்லி வரைக்கும் எனக்கு கிளாஷ் ஆகி கொண்டிருக்கும். எல்லாருக்கும் தெரியாத இன்னொரு உண்மையை சொல்ல போனால், கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முதல் ஹை ப்ரெஷர் ஆகி நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். எனக்கு ஃபுல் ஃபேஸ் எல்லாம் வீங்கி ஹை ப்ரெஷர் ஆகி நான் என்னென்னு எனக்கு தெரியாமல் இருந்தேன். நான் டூ டேஸாக வீங்கி இருக்குது, என்ன ரீசன்? ஓகே, நான் ஃபெட்டாக இருக்கிறபடியாக ஃபெட்டாக ஃபெட்டாக தான் இருக்குமோன்னு சொல்லி பார்க்க ஷேப் ஒவ்வொரு இடத்துல வீங்க வலிக்கிட்டுது. அதுக்கு பிறகு ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கும்போது ஹை ப்ரெஷர். ஏன்னு சொன்னால் என் ஒர்க் ஷெடியூல் வந்து டைம் லேட்டாக நித்திரை கொள்வது, நித்திரை காணாமல் ஒர்க் ஆர்டர்ஸுக்காக கொஞ்சம் ஹெவியாக யோசிக்கிறது வந்து எனக்கு அது டக்குன்னு என்ன ஹை ப்ரெஷர் ஆகி நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அட்மிட் ஆகி எல்லாமே இருந்தேன். நான் அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னால், ஏன்னா அவங்க வெளியிலேருந்து பார்க்குறது வந்து ஜஸ்ட் ஒரு சோஷியல் மீடியாவில் இருக்கிறது மட்டும்தான் நீங்கள் பார்க்குறீங்க. என்ன நல்லா உழைக்கிறாவே, நல்லா டைம் ஸ்பெண்ட் என்ன டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஊர் சுற்றுறாவே, நல்லா சாப்பிட்றாவே, ஆனால் நல்லா உடம்பு வைக்குது, அதெல்லாம் இல்லை. உண்மையாக சொல்ல போனால் எங்களோட எங்களோட டைமிங் ஷெடியூல் மாற மாற எங்களோட ஆட்டோமேட்டிக்காக எங்களோட பாடியும் அதுக்கேற்ற மாதிரி மாறும். அதுக்கு அதை பார்த்துட்டு ரெண்டு மூணு ரெண்டு மூணு பேர் நல்லா நல்லா தெரிஞ்ச ஆட்கள் கேட்டது, என்ன நீ கே கேக் சாப்பிட சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டா வந்துட்டியான்னு சொல்லும்போது எனக்கு தோணுச்சுது, நீங்கள் என்ன நான் குண்டா இருக்கிறதுக்காக யோசிக்கிறீங்களா, எல்லாட்டிக்கும் உங்களால் செய்ய முடியாது நான் செய்கிறேன்றபடியாக யோசிக்கிறீங்களான்னு சொல்லி எனக்கு ஒரு கேள்வியாக இருந்தது. இன்னொரு பக்கம் யோசித்தேன், எனக்கு சிஸ்டர் ஆள் இருக்கிறா, என்னை விட பெரிய ஆள் தான், ஆனால் எனக்கு தங்கச்சி மாதிரி இருப்பாள். அது அவாவும் கவலைப்படையில, நானும் கவலைப்படையில, எங்கள் அம்மாவும் கவலைப்படையில, ஃப்யூச்சரில் வர போகிறவையும் கவலைப்பட மாட்டேன்னா.
ஸோ அதால் நான் அதை யோசிக்கலை. அவள் என்ன என் சிஸ்டர் சந்தோஷப்படுறது நான் அவள் விட பெரிய ஆள் மாதிரி இருக்கிறதால தனக்கு அது ஹாப்பியாக இருக்குது. அவள் வந்து எதுவும் ஐடியா வந்து ஐடியாவை ரெண்டு பேரும் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருப்போம். ஸோ அவாக்கு அது பெரிய பிரச்சனை இல்லை. அதே உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, உங்களோட வீட்டை வந்து ஹெல்ப் பண்ண சொல்லி நான் கேட்குறேன்னா, இல்லாட்டிக்கு ஏதாவது உங்களுக்கு என்ன பார்க்கும்போது பொறாமை இருக்கா என்னன்னு தெரியலை. எல்லாருமே பாடி ஷேமிங் பண்ணாதீங்க. என்னன்னு சொன்னால் சின்ன பிள்ளையிலேருந்து சொல்லி சின்ன பிள்ளையிலேருந்து பெரியாக்கள் வரைக்கும் நீங்கள் பாடி ஷேமிங் பண்ணுறீங்க. நான் சின்ன இருக்கும்போது சொல்லியிருக்காங்க, நல்ல நான் அப்போ நல்ல ஒரு டூ தௌசண்ட் எயிட்டீன் நைன்டீனில் நான் நல்ல மெல்லிசு, ஸ்கூல் டைம் படிக்கிறவங்களுக்கு படித்தவங்களுக்குலாம் தெரியும், நான் நல்ல மெல்லிசு, நல்ல சொக்கெல்லாம் அப்படி உள்ளே போய் தான் இருக்கும். அதுக்கு பார்த்துட்டு கேட்பாங்க, என்ன நீ இப்படி சொக்கெல்லாம் அப்படி உள்ளே போய் உன்னோட பல்லெல்லாம் பல்லெல்லாம் பெருசாக தெரியுது, சொக்கெல்லாம் உள்ளே போயிருக்குன்னு சொல்லி என்ன பள்ளி மாதிரி இருக்குன்னு சொல்லி எல்லாம் நிறைய கலாய்ச்சவங்க. இப்போ எல்லாம் ஆப்போசிட்டாக வந்து என்ன உனக்கு உடம்பு வச்சுட்டு கேக் கடையிலேருந்து கேக் சாப்பிட்றியா, ஐயோ கேக் கடையிலேருந்து கேக் சாப்பிடா நான் எப்படி என் லைஃப் கொண்டு போகிறது, நான் ஓட செய் ஓட செய்கிறதுக்கு தான் கேக் அடிப்பேன், அதை நான் உங்களால் கொண்டு நான் சாப்பிட்டு பார்க்க கூட எனக்கு டைம் இருக்காது. சில வேளை கேக்கை முட்டையை ஒரே ஒரே முட்டையோட ஹேண்டில் பண்ணுறபடி எனக்கு கேக் சாப்பிடணும்னு ஃபீலிங்கே வராது. சில வேளை வீட்டை நம்ம சமையலுக்கு சும்மா முட்டை அவிச்சா கூட நாங்கள் நம்ம சொல்லுவோம் எனக்கு முட்டை வேணாம் என்ன சொன்னால் எனக்கு அவ்வளோதுக்கு ஒரு ஹேண்டில் பண்ணி ஹேண்டில் பண்ணி எனக்கு அது அருவருப்பாகவே போயிட்டுது. ஸோ நீங்கள் அதை கண்டு ஒன்று சுகமாக இருக்கிறீங்கன்னு கூட கேட்குறீங்க இல்லை, நல்லா இருக்கியா, எப்படி பிஸ்னஸ் போகுது, ச ஹாப்பியாக இருக்கிறியா, உன்னை கண்ட க கண்ட கனகாலம் இல்லாட்டி ஏதாவது ஒரு மெசேஜ் இவ்வளோ காலத்துக்கு நான் ஒரு டூ த்ரீ இயர்ஸாக நீங்கள் எனக்கு ஒரு ஹே ஒரு ஹாப்பி பர்த்டே கூட நீங்கள் விஷ் பண்ணியிருக்க மாட்டீங்க. அப்புறம் ஏன் உங்களுக்கு அந்த இந்த கேக் சாப்பிடி கேக் சாப்பிட்டு குண்டா மாதிரியான கேள்வி எனக்கு நிறைய நாளாகவே எனக்கு இது ம மனசு அரிச்சு கொண்டே இருக்குது. எப்படியாவது கதைக்கணும் கதைக்கணும் அவங்க பார்ப்பாங்க, எனக்கு தெரியும், நல்லா பார்ப்பாங்க, உங்களுக்கு நல்லா சுடுமன்னு தெரியும். அதால் நான் யோசிக்க போகிறது இல்லை. அதே சமயம் ஃப்யூச்சரில் நீங்களும் எப்படி மாறுவீங்கன்னு தெரியாது. இப்போ நீங்கள் ஸ்லிம்மாக இருக்கிறீங்க, நீங்கள் எப்படி மாறுவீங்களோன்னு தெரியாது. யாரையும் கண்டா நீ நல்லா இருக்கேன்னு முதல்ல அது கேளுங்க. கனகாலத்துக்கு பூரா காணுவீங்க, ஒரு ஃபங்க்ஷன்ல காணுவீங்க. அப்போ காணும்போது ஆ நல்லா இருக்கிறியா, இப்படி இருக்கிற சொல்லி ஏதாவது சுகமாக சுகமாக ஒரு நாள் நல்ல வார்த்தை கேட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மனசு திருப்தி படும். உடனே அடுத்தா போல் எப்படி கேட்டிங்கன்னு சொன்னால் எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு நீங்கள் ஃபேட்டாக இருக்கிறீங்கன்னு சொன்னால் என்ன என்ன கமெண்ட் பண்ணாலும் பிரச்சனை இல்லை, நான் ஹாப்பியாக இருக்கிறேன், எனக்கு அது போதும். என் பிஸ்னஸ் நல்லா போகுது. எனக்கு இப்போ தியான்னு சொன்னால் ஒரு நாலு பேர் பார்த்தாலும் சொல்லுவாங்க, தியாக்காக நான் உங்களுக்கு கூட ஃபேஸ்புக் ஃபாலோ பண்ணுறேன், உங்களோட ஒர்க்ஸ் பார்க்குறேன்னு சொல்லி நாலு பேர் சொல்கிறேன். அந்த ஹாப்பினஸ் எனக்கு போதும். நான் ஸ்லிம்மாக இருந்து தான் அதெல்லாம் சாதிக்கணும் இல்லை. மேபி நான் ஃப்யூச்சரில் ஸ்லிம்மாக வந்தால் அப்போ வந்து கேட்காதீங்க, ஐயோ ஏன் நீங்கள் மெலிஞ்சிட்டீங்க, எதுவும் வருத்தமா அப்படின்னு சொல்லிலாம் கேட்காதீங்க. ஹாப்பியாக இருங்க, அது போதும். Thank you.